அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு, என்னங்க சொல்கிறது, என்னத்த சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு இடத்துல போய் வீட்டில் பிரச்சனை அப்படின்னா ஒரு இடத்துல போய் நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்ருக்கு. அதோட தொடர்ச்சி கிருஷ்ணா மேலே பழி போட்டிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நிற்கிறாரு. ஏன் அப்படின்னா அவரை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. நீ பேசவே பேசாத அப்படின்னு. அங் பாட்டியும் தாத்தாவும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால. அப்போ விஜய் கால் பண்ணி ஆகணும் அப்படின்னு கால் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி போயிட்டுருக்கு. மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துருச்சு. சரி, அதை அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலமையில ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வா அப்படின்னு பாட்டி சொன்னோன்னே, என்ன பாட்டி என்னாச்சு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா அவர் என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. வந்து பார்த்தா இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சாரதா தான் சொல்கிறாங்க காவேரி கிட்ட. காவேரிக்கு பொறுக்கலைங்க பொறுக்கலைங்க அப்படியே கோபம் வந்து அப்பு அப்புன்னு அப்பி விட்டாங்க. பாவம் அந்த கிருஷ்ணா. அதுக்கப்புறமா வந்து யாருமே அப்போ க யார் யார் சொல்லுவா, கிருஷ்ணா தான் சொல்லுவார், தீர விசாரிப்போம், ம் அங்கே நர்மதாட்ட கேளுங்க, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆ அதெல்லாம் முடியாது, என் தங்கச்சி சொல்லிட்டா அப்பயவும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நர்மதா வாயை திறக்கலைங்க. இந்த சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அதை சொல்லும்னு நினைக்கிறேன். விஜய்க்குமே இது வந்து முழுசாக இன்னும் தெரியல. விஜய் வந்து தீர மறுபடியும் போய் நர்மதாட்ட கேட்பாருன்னு தான் தோணுது. கேட்டதுக்கப்புறமா வந்து சார் நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லுவாரோ அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே அவுட் ஹவுஸில் போய் தங்க சொல்லிட்டாங்க. அப்போ அவுட் ஹவுஸுக்கு போங்க அப்படின்னா இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. காவேரி அவங்கெல்லாம் அங்கே தங்கியிருந்தாங்க இல்லையா, அங்கே போய் தங்குங்க அப்படிங்கிறத விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது நர்மதாட்ட கேட்கும்போது தான் விஷயம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனாலும் இந்த அளவுக்கு கோவம் வரக்கூடாதுங்க. யாருக்கு? சாரதாவுக்கு. யார் மகளுகளை மேலேயும் அந்த பயங்கர கோவம் வருது.
யாரை பார்த்தாலும் இவ்வளோ கோவம் வருதுங்க. அடாடாடாடாடா, தனி ஒரு மனுஷியாக இருந்து வாழ்கிறது கரெக்டு தான். அதுக்காக இந்த அளவுக்கு தலையும் புரியாமல் காலும் புரியாமல் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி நான் பார்க்கலங்க. காவேரி விஷயத்துலேயும் அப்படி தான் பண்ணுறேன், கங்கா விஷயத்துலேயும் அப்படி தான் பண்ணுறேன். எல்லா விஷயத்துலேயுமே இந்த சாரதா வந்து உணர்ச்சி வசப்படுது. நான் சொல்கிறது என்னென்னா, உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தி கொஞ்சம் கண்ட்ரோலாக கொண்டு வாங்க, இல்லாட்டி ப்ரெஷர் சுகர்னு வந்துடும் அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுச்சு. என்னங்க காவேரிக்கு வந்தோடனே என்னாச்சு, நர்மதா கிட்ட விசாரிச்சிங்களா அப்படின்னு அவள் தாண்டி எல்லாம் சொன்னான்னு சொன்ன நிமிஷத்தில் காவேரிக்கு எங்கேருந்து தான் வந்ததோ கோவம் தெரியல. ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்க. யார்? இந்த முத்துமலர் குடும்பம். பாவம் தாங்க அவங்க. யார் அனுப்பிச்சாங்களோ யார் அனுப்பலையோ அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க பாவம் தான் அப்படின்னு நான் சொல்வேன். ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, மாட்டிக்கிட்டாங்க. அதில் எப்படி அவங்க வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறத நிறைய அவமானங்களை சந்திப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவமானங்களை சந்தித்து பயங்கரமாக பெரிய ஹீரோ ஆயிடுவார் அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு.